எல்லாருக்கும் வணக்கம் இன்றைக்கு மார்கழி பதினேழாம் நாள் திருப்பாவை பாடல் பதினேழு பார்க்கலாம் அம்பரமே தண்ணீரே சோரை அறம் செய்யும் எம்பெருமா நந்த எழுந்திராய் கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குளவிளக்கே எம் பெருமாட்டி யசோதாய் அம்பரம் மூடரத்து ஓங்கி உலகலந்த உலகலந்தும் உறங்காது எழுந்திராய் செம்போர் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் இப்ப பாடலுடைய பொருள் பார்க்கலாம் ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவும் பிறர் திருப்திப்படும் அளவுக்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபரே தாங்கள் எழுந்தருள வேண்டும் கொடி போன்ற இடைகளை உடைய பெண்களுக்கு எல்லாம் தலைவியான இலகிய மனம் கொண்ட யசோதையே மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவளே நீ எழ வேண்டும் விண்ணையை கிழித்து உன் திருவடிகளால் உலகலந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே நீ கண்விழிக்க வேண்டும் செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வ திருமகனான பலராமனே நீயும் உன் தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும் இப்ப பாடலுடைய விளக்கம் பார்க்கலாம் திருப்பாவையில் வாமன அவதாரத்தை சிறப்பாக பாடுகிறாள் ஆண்டாள் மூன்று பாசுரங்களில் இந்த அவதாரத்தை அவள் சிறப்பித்திருக்கிறாள் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று மூன்றாவது பாடலிலும் இந்த பாடலிலும் இருபத்தி நான்காவது பாடலில் அன்றே இவ்வுலகம் அலந்தாய் அடி போற்றி என்றும் சொல்கிறாள் அசுர நாயினும் நல்லவனான மகாபலி தேவர்களை அடக்கி கர்வம் கொண்டிருந்தான் இந்த கர்வம் அடங்கினால் இறைவனை அடைவது உறுதி என்பதாலேயே நாராயணன் வாமனனாக வந்து அவனை ஆட்கொண்டார் திருப்பாவை பாடுபவர்கள் தான் என்ற கர்வத்தை அடக்க வேண்டும் என்பது இப்பாடல உணர்த்தும் கருத்து இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நம்புறேன் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்